இயற்கையை பற்றி பேசும்போது சமீப காலமாக குறிப்பாக நேற்று நேற்றைக்கு முன்தினம் இந்தோனேஷியாவில் வந்து எரிமலை குழம்பு வெடிக்க தொடங்கியிருக்குது. அது காலங்காலமாக இருக்குது. இருந்தாலும் பயங்கரமாக புகையை கக்கி வெளியே எரிமலை வந்து குழம்பு கக்க தொடங்கியிருக்குது அப்படின்னு செய்தியை வந்து பார்க்குறோம் தொலைக்காட்சியில் எல்லாத்துலையும். அது மட்டும் இல்லை, அதனுடைய எச்சரிக்கையாக சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்குன்றான். அதனால் அந்த பகுதிகளில் குறிப்பாக அந்த எரிமலை அமைந்துள்ள பகுதிகளிலிருந்து இருபதாயிரம் பேர்கிட்ட வெளியேற்றிருக்காங்க பாதுகாப்பான இடங்களுக்கு. அவங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கும் பொருட்டு அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நம்ம என்ன தான் திறமைசாலிகள், என்ன மாதிரி பெரிய ஆளுங்களாக இருந்தாலும் இயற்கைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எங்கே என்ன எவ்வளோ பெரிய ஆள் என்னென்ன பண்ணுறோம், அதெல்லாம் இயற்கைக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாதுன்றது அப்பப்போ நமக்கு பாடம் கற்பிச்சுங்குது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனையோ கருவி.